அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை எந்தில் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் சனிக்கிழமை, நவம்பர் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய கோல்சாரம். திதி ஏகாதசி, பின்னிரவு ரெண்டு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை, பின்பு துவாதசி. நட்சத்திரம் உத்திரம் இரவு பதினோரு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை, பின்பு அஸ்தம். நாமயோகம் வைதிருதி காலை ஐந்து மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை, பின்பு விஷ்கம்பம். கரணம் பாலவம் பின்னிரவு ரெண்டு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை, பின்பு கௌலவம். நேத்திரம் ஜீவன், நேத்திரம் ஜீரோ ஜீவன் அற. அமராதி யோகம் மரண யோகம் இன்று நாள் முழுவதும். வாரசூலை கிழக்கு காலை ஒன்பது மணி பன்னிரெண்டு நிமிடம் வரை, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் காலை ஆறு மணி பத்து நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி நாற்பது நிமிடம். ராகு காலம் காலை ஒன்பது மணி பத்து நிமிடம் முதல் பத்து மணி நாற்பது நிமிடம் வரை. யமகண்டம் மதியம் ஒரு மணி நாற்பது நிமிடம் முதல் மூன்று மணி பத்து நிமிடம் வரை. குளிய காலம் காலை ஆறு மணி பத்து நிமிடம் முதல் ஏழு மணி நாற்பது நிமிடம் வரை. சிராத்த திதி ஏகாதசி. சந்திராஷ்டமம் அபிட்டம். நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. லக்கினம் விசாகம் மூன்று, சூரியன் விசாகம் மூன்று, சந்திரன் உத்திரம் இரண்டு, செவ்வாய் அனுஷம் நான்கு, புதன் அனுஷம் மூன்று, குரு புனர்பூசம் நான்கு, சுக்கிரன் சுவாதி மூன்று, சனி பூரட்டாதி நான்கு, ராகு பூரட்டாதி ஒன்று, கேது பூரம் மூன்று, மாந்தி அனுஷம் இரண்டு. லக்கினம் சூரியன் சுக்கிரன் துலாம், செவ்வாய் புதன் மாந்தி விருச்சிகம், ராகு கும்பம், சனி மீனம், குரு கடகம், கேது சிம்ம ராசியில் சிம்ம ராசி, சந்திரன் கன்னி ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.